vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை ஏழு நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் ஒரு மணி நேர வகுப்பாக அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
இந்த காதல் வரணும், இந்த காதல் வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு திருமணத்துக்கு போகணும்னா ஒரு jathagaத்துல எந்தெந்த மாதிரியான அமைப்பு ஸ்ட்ராங்கா இருக்கணும் மேம்?
ஸோ பொதுவாகவே வந்துட்டு காதல் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த புதன்றது அன்புக்குரிய ஒரு விஷயம். அன்பு அப்படின்னா லவ் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்தோம்னாலே நமக்கு புதன். அப்போ புதன் jathagaத்துல கெட்டு போகாம இருக்கணும். சில பேருக்கு வந்து வந்து லைஃப் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, பட் நிம்மதியே இருக்காது, பிரிவினை இருக்கும், போராட்டங்கள் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அந்த பதினொன்றாம் இடத்துல வந்து உங்களுக்கு நல்ல ஒரு நிலையில இருக்காது.
இப்போ வந்து எனக்கு ஈர்ப்பு இருக்குது, நான் வந்து லவ் பண்றேன். முதல்ல வந்து நான் என் லவ்வை வந்து சக்சஸ் பண்ணணும் அப்படின்னா முதல்ல அதுக்கு என்ன பண்ணணும்?
நமக்கு கரெக்டான பார்ட்னர் சூஸ் பண்ணணும் ஃபர்ஸ்ட், அது ரொம்ப முக்கியம். இவங்களுக்குலாம் வந்து என்ன என்னோட வாழ்க்கையை எனக்கு சூஸ் பண்ண தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க. வீட்டை விட்டு வெளியில போகணும்னா கூட யோசிக்காம கிளம்பக்கூடிய தன்மைகள்லாம் யாரு கொடுக்கும் அப்படின்னா குரு கேது இருந்தா நடக்கும். உனக்கு வயசு இருபத்தி நாலு ஆகுது, உன் jathagaத்துல இருபத்தாறு இருபத்தேழு வரைக்கும் பிரச்சனை இருக்க மாதிரி காட்டுது. இந்த இடைப்பட்ட காலத்துல நீ திருமணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா கண்டிப்பா நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான்ப்பா போகணும், நிறைய பிரச்சனை வரும்.
Pranava Manthiram நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். நான் தான் உங்களுடைய ரவினா. இன்னைக்கு வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பேச போறோங்க. ஒரு குடும்பம் அப்படின்னு இருக்குனாலே திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா பொதுவாக jathagaத்துல வந்து ரெண்டு ஏழு பதினொன்று இந்த அமைப்புகள் நல்லா இருந்தாலே வந்து திருமண வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்ங்க, முதல்ல முதல்ல காதல் வாழ்க்கை நல்லா இருக்கணும். இந்த காதல் வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு jathagaத்துல எந்தெந்த மாதிரியான அமைப்புகள் நல்லா இருக்கணும் அப்படின்றத பத்தி நம்ம கூட பேசுறதுக்காக இணைந்திருக்கக்கூடிய ஜோதிடர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் அவங்க தான். வாங்க, அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓகே, சூப்பராக இருக்கேன். உங்களை பார்த்ததுல வந்து ரொம்ப ஹாப்பி மேம். அது வந்து இப்போ நான் வந்து சொன்னேன்ல ஒரு விஷயம், திருமண வாழ்க்கை வந்து நிறைய பேர் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க.
எனக்கும்
இது எல்லாத்துக்கும் முன்னாடி நமக்கு வந்து திருமணமாகணும்னா முதல்ல காதல் வரணும் இல்லையா? இந்த காதல் வரணும், இந்த காதல் வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு திருமணத்துக்கு போகணும்னா ஒரு jathagaத்துல எந்தெந்த மாதிரியான அமைப்பு ஸ்ட்ராங்கா இருக்கணும் மேம்?
நிச்சயமா. அதாவது பொதுவாகவே வந்துட்டு மனம் அப்படின்றது கிரகம் தான் முதல்ல எடுத்துட்டோம் அப்படின்னா சந்திரன். நமக்கு ஒரு விஷயத்த முதல்ல பிடிக்கணும் இல்லையா? ஸோ நமக்கு பிடிக்கிறதுக்குன்னு ஒரு விஷயம்னு இருப்போம், நமக்கு சந்திரன் பலமா இருக்கணும் ஃபர்ஸ்ட்.
ஆமா,
நமக்கு ஆசைப்பட தெரியணும் முதல்ல. எதை எடுத்தாலும் என்ன சொல்லுவாங்கன்னா உங்களுக்கு ஆசைப்பட தெரியணும், ஆசைப்பட்டதான் உங்களுக்கு வேணுங்கிறது கிடைக்கும் அப்படின்றது ஒரு விஷயம் ஒன்று இல்லையா?
ஆசைப்படு.
எனக்கே ஃபர்ஸ்ட் நான் கான்ஃபிடென்ட் இல்லை, எனக்கு வந்து நான் ஆசைப்படணுமா வேணாமான்றதை எனக்கே இல்லாதப்போ என்னை தேடி எப்படி எல்லா விஷயமும் வரும் அப்படின்றது மாதிரி தான். ஸோ பொதுவாகவே வந்துட்டு காதல் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த புதன்றது அன்புக்குரிய ஒரு விஷயம். அன்பு அப்படின்னா லவ் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்தோம்னாலே நமக்கு புதன். அப்போ புதன் jathagaத்துல கெட்டு போகாம இருக்கணும், நல்ல நிலையில இருக்கணும், ராகுகேதோட தொடர்புல இருக்கக்கூடாது, அது மாதிரி குறைந்த பாகை அதிக பாகையில இருக்கக்கூடாது, பரிவர்த்தனையான இருந்து இருக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த காதல் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கு. இது மட்டும் இல்லாம நமக்கு வந்து சுக்கிரன் அடுத்து எதிர்பாலின ஈர்ப்பு. ஆணா இருக்கும் பட்சத்தில் பெண்கிட்ட வந்து ஒரு எதிர்பாலின ஈர்ப்பு இருந்தால் தானே அந்த லைஃப் முழுமையடையும்.
கண்டிப்பா.
ஸோ அப்போ பெண்ணா இருக்கும் பட்சத்தில் ஆண்கிட்ட ஒரு முழுமையடையக்கூடிய விஷயமா எடுக்கிறோம் அப்படின்றப்போ சுக்கிரன் இந்த திருமணம் கலத்திரம் பந்தம் சொல்றதே பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் இடம். நீங்க கேட்ட மாதிரி ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடம்ன்றது நமக்கு நல்லா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வலுத்திருக்கணும்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே ஏழாம் இடத்துல எந்த ஒரு பாவகிரகங்களுடைய தன்மைகள் இல்லாம சுபகிரகங்களுடைய தன்மைகள் இருந்து அவங்களோட லைஃப் நல்லபடியா இருக்கணுங்கிறப்போ ஏழாம் இடம் ரொம்ப நல்லா இருக்கணும்.
ஓகே.
சரிங்க, நல்லபடியா லவ் பண்ணிட்டோம், கல்யாணம் பண்ணிட்டோம், அடுத்தது அப்படின்றப்போ அந்த நிம்மதி ஒரு சந்தோஷத்தை குறிக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றாம் இடம். சந்தோஷத்தை குறிக்கிறது. நம்ம அந்த வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்றோமா?
ம்.
சில பேருக்கு வந்து வந்து லைஃப் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, பட் நிம்மதியே இருக்காது, பிரிவினை இருக்கும், போராட்டங்கள் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அந்த பதினொன்றாம் இடத்துல வந்து உங்களுக்கு நல்ல ஒரு நிலையில இருக்காது. பதினொன்றாம் இடம் அவ்வளோ வலுவா இல்லாதப்போ உங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையில ஒரு நிம்மதி இருக்காது. அடுத்ததா எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் வந்து திருமணம் பண்ணியாச்சு, நல்லபடியாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம், சந்தோஷம் இருக்கு. சந்தோஷத்தினுடைய உச்சக்கட்டத்தின் வெளிப்பாடு எது வரும்? குழந்தை. அப்போ குழந்தைக்காரகன் அப்படின்றப்போ உங்களுக்கு ஒன்பதாம் பாவகம் நல்லா இருக்கா, அவங்களுடைய வாரிசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எங்கேயும் பாதிக்கப்பட்டிருக்கா, நல்லபடியா இருக்கா, இவங்களுக்கு குழந்தை பிறப்புல ஏதாவது சிக்கல் இருக்குமா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு இத்தனையும் நம்ம பார்க்குறோம். சில பேருக்கு jathagam பார்க்கும்போதே சொல்லுவோம், குழந்தை பிறப்புல தடை தாமதம் மாதிரி இருக்கு, கொஞ்சம் டூ இயர்ஸ் லேட் ஆகும், குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு அப்புறம் தான் நீங்க குழந்தை பெற்றுக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
சில பேருக்கு ட்ரீட்மெண்ட்ல குழந்தை பெற்றுக்கிற மாதிரி இருக்கும். இத்தனையும் நம்ம அதில் சொல்ற மாதிரி இருக்கும். ஸோ காதலில் தொடங்கி கல்யாணம் முடிஞ்சு அடுத்து அவங்களுடைய சந்தோஷத்தின் வெளிப்பாடாக வெளிப்படுத்தக்கூடிய அடுத்த வாரிசுன்னு சொல்லக்கூடிய குழந்தை வரைக்குமே நம்ம ஜாதகத்துல பார்க்கலாம்.
சூப்பர். அதாவது வந்து காதல் ஜோதிடர் வந்து ஈஸ்வரி மேம் வந்து வந்து அப்படியே குடும்ப ஜோதிடராக போயிட்டு இருக்காங்க. கடைசியா வாரிசு வரைக்கும் போயாச்சு இல்லையா?
நிச்சயமா, கண்டிப்பா கண்டிப்பா.
சூப்பரா சொன்னீங்க. இப்போ நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, காதல் முதல்ல வந்து அந்த ஈர்ப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்களா? இப்போ வந்து எனக்கு ஈர்ப்பு இருக்குது, நான் வந்து லவ் பண்றேன், முதல்ல வந்து நான் என் லவ்வை வந்து சக்சஸ் பண்ணணும் அப்படின்னா முதல்ல அதுக்கு என்ன பண்ணணும்?
நமக்கு கரெக்டான பார்ட்னர் சூஸ் பண்ணணும் ஃபர்ஸ்ட், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளுடைய நம்ம கரெக்டாக இருந்து நம்ம ஜாதகத்துல லவ் பண்ணணுன்றது விதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அந்த புதன் சுக்கிரன் நல்லா வந்து ஒரு வலுவான நிலையில இருந்து செவ்வாயினுடைய தொடர்புகள் நல்லா இருக்கு, நம்ம அப்படிதான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ண போறோன்றது நம்மளோட ஜாதகத்துல இருந்தாலும் பார்ட்னர் நமக்கு கரெக்டான அதே மாதிரி சூட்டபிள் பார்ட்னரான்றது தெரியணும் இல்லையா?
ஓகே.
அங்க ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப ஏழாம் இடம்ன்றது நமக்கு கலத்திரம் தொடர்பான விஷயத்த சொல்றோம். ஸோ செவ்வாய்ங்கிறதா ஒரு பெண் ஜாதகத்துல பார்க்க வேண்டிய முக்கிய கிரகம்.
ஓகே.
ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் வளம் நல்லா இருக்கா, என்ன நிலையில இருக்கு, செவ்வாய் வந்து எங்கேயாவது டேமேஜா இருக்கா, ராகு கேது தொடர்புல இருக்கா, அதே மாதிரி குறைந்த பாகை அதிக பாகை ரொம்ப மஸ்ட்டுங்க. இந்த குறைந்த பாகை அதிக பாகை இருந்து அது கரெக்டாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இவங்களுக்குள்ள அந்த லைஃப்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா அந்த சூரியனுடைய தொடர்பு இருக்கும். அப்போ அந்த பையனுக்கு வந்து அந்த ஆ தாண்டுற அந்த அகந்தை இருக்கக்கூடிய பையனா இருப்பான். என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு லெவலாக கொண்டு போக முடியாது.
டாமினேஷன் பண்ற மாதிரி. ஓகே.
கண்டிப்பா ஒரு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம் இல்லாம இருக்கும். இந்த பொண்ணு வந்து ரொம்ப எது எதிர்பார்க்குற பொண்ணா இருந்தா அங்கே லைஃப் சூட்டபுளாக பிரச்சனைகள் வரும்.
ம் ம்.
ஸோ இதெல்லாம் நம்ம ரொம்ப கவனமாக பார்க்க பார்த்து எடுக்க வேண்டிய அமைப்பு. லவ் பண்ணால் கூட நான் பொதுவாக சொல்வேன், காதலிச்சு திருமணம் பண்ணுறீங்களா ஜாதகமே பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்வேன். ஆனால் இன்றைக்கி வரக்கூடிய கேஸ் ஸ்டடீஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு வர கிளைண்ட்ஸு நிறைய காதல் திருமணம் பண்ணவங்களுக்குள்ள தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
Okay okay
பார்த்து பார்த்து திருமணம் பண்ணியிருக்காங்க. குறிப்பிட்ட கால இடைவெளியில் அவங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஏன்டா பண்ணன்ற அளவுக்கு பிரிவினைகள் வர்ற அளவுக்கு ஆகுது. அப்போ அந்த நேரத்தில் அவங்களுக்கு கோச்சார கிரகங்களும் சப்போர்ட் பண்ணலை, தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணலை. ஸோ இந்த டைம் பீரியட்ல இவங்களுக்குள்ள ஒரு சுப பிரிவினை இவங்களே இருந்துட்டாங்கன்னா அந்த லைஃப் சேஃபர். அப்போ இந்த டூ இயர்ஸ்க்குள்ளே அவங்களுக்கு டிவோர்ஸ் வரைக்கும் போக வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா?
okay
எனக்கு தெரிஞ்சு இப்போ ஏகப்பட்ட கேசஸ் நான் எடுத்திருக்கேன். பட் பர்டிகுலராக lovemarriage பண்ணவங்க, டாக்டர் ஃபீல்டாக இருக்கட்டும், நல்ல ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களா இருக்கட்டும், கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய பெரிய ஆட்களே இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கூட அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கிறது பிரச்சனையாக இருக்குது. அவங்களோட கெரியர் ரிலேட்டடாக போகும்போது அது ஒரு இஷ்யூவாகவும் இருக்குது.
மேம், இப்போ வந்து எனக்கு வந்து எதிர்பாலினத்தவர் மேலே வந்து லவ் வந்துருச்சு. இந்த லவ்லையுமே வந்து அடுத்த கட்டம் அப்படின்றது வந்து marriage இருக்கு இல்லையா? மேரேஜ்லேயுமே வந்து லாட் ஆஃப் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து ரன்னிங் மேரேஜஸ் இருக்கும், இல்லைனா வீட்டை எதிர்த்து சண்டை போட்டு ஒரு marriage பண்ண வேண்டியது இருக்கும். இப்படி வந்து நான் என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவேன் அப்படின்றத வந்து கண்டுபிடிக்க முடியுமா?
நிச்சயமா மேம், எல்லாமே கண்டுபிடிக்கலாம். இப்போ எப்படின்னா இவங்களோட லைஃப்பில் இப்போ ஒரு jathagam எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த குருக்கு எது இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு.
ஓகே.
இவங்களுக்குலாம் வந்து என்ன என்னோட வாழ்க்கையை எனக்கு சூஸ் பண்ண தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க. வீட்டை விட்டு வெளியில போகணுன்னா கூட யோசிக்காம கிளம்பக்கூடிய தன்மைகள்லாம் யாரு கொடுக்கும் அப்படின்னா குரு கேது இருந்தால் நடக்கும்.
ஓ.
குரு செவ்வாய் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பஞ்சாயத்து, ஏதோ ஒரு வகையில் ரிஜிஸ்டர் marriage பண்ணுவாங்க, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வர வைப்பாங்க. இந்த மாதிரி நிலைகள்லாம் கொண்டு வந்தது எங்களுக்காக ஒரு பாதுகாப்பு வேணும்னு போகிறாங்க பார்த்தீங்களா. இது எல்லாமே வந்துட்டு இந்த குரு செவ்வாய் சூரியன் கனெக்டடில் இருக்கும் பட்சத்தில் சூரியன் செவ்வாவும் குரு செவ்வாய் அந்த மாதிரி கனெக்டடில் இருக்கும்போது இவங்களுக்கு அந்த மாதிரியான தன்மைகள் இருக்குது.
ம். Okay okay
அதே மாதிரி மாற்று மதம் மாற்று மொழி இனத்தவரை சார்ந்த கல்யாணம் பண்ணுறதுக்கான குடுப்பனையுமே பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது தொடர்பு.
ஓகே
இப்போ சுக்கிரன் கூட உங்களுக்கு ராகு கேது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்குலாம் வந்துட்டு அந்த ஒரு பசங்க ஜாதகத்துலலாம் இருக்குது அப்படின்னா இவங்கெல்லாம் வந்துட்டு வேற கேஸ்டில் கல்யாணம் பண்ண போகிறாங்க, வேற மொழி சேர்ந்தவங்கள வேற மதத்தை சார்ந்தவங்களாம் கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்றதை நம்ம சொல்லலாம். அஞ்சாம் பாவகம்ன்றது பொதுவான ஒன்று. இப்போ வந்து அஞ்சுன்றது காதலை குறிக்கக்கூடிய விஷயம். நம்மளுடைய லக்னத்துலேருந்து அஞ்சாம் பாவகம், அஞ்சாம் பாவகத்துல இந்த மாதிரி ராகு கேதுனுடைய தொடர்புகளோடு உங்களுக்கு சுபகிரகங்கள் ஏழாம் இடத்து அதிபதி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய விஷயங்கள் அங்கே இருந்தது அப்படின்னா டெஃபினட்டாக இவங்களுக்கு அந்த மாதிரி திருமணம் நடக்கிறதுக்கான கொடுப்பனைகள் அதிகம்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ நீங்கள் வந்து பிரச்சனைகள் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிட்டீங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனையில தான் நான் வந்து கல்யாணத்தை பண்ணுவேன் அப்படின்னா அதுக்கு வந்து மாற்று எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி தான் marriage நடந்து ஆகும்.
நிச்சயமா இது வந்து அந்த குறிப்பிட்ட கால இடைவெளியில உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை கொடுக்கும், ரொம்ப ப்ரெஷர் பண்ணும். கரெக்டாக தசாபுத்தி சப்போஸ் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், இது அது வேலையை பண்ண வச்சிரும்.
ஓகே
தசாபுத்தி கொஞ்சம் தான் இருந்தது அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு நின்று கூட போகும் சில பேருக்கு. நான் அப்படிலாம் நிறைய பேருக்கு எடுத்திருக்கேன். கல்யாணம் வரைக்கும் பேசி நாளைக்கு நிச்சயதார்த்தங்க முடிக்க போகிற மாதிரி இருந்தது, நாங்கள் மாப்பிள்ளை பொண்ணாவே நின்றுருந்தோம் அப்படின்லாம் போய் நிற்குது இல்லையா. இந்த மாதிரி ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு திருமணம் வரைக்கும் கொடுத்து நிறுத்தும் சில பேருக்கு.
ஓகே.
அந்த கிரகங்களுடைய தன்மைகளை பொறுத்து இதெல்லாம் எடுக்கலாம், எல்லாமே எடுக்கலாம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா பேசிகிட்டு இருக்கும்போது நிச்சயதார்த்தம் வரைக்கும் கூட போயிட்டு marriage நிற்கும் அப்படின்னு. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப லவ் பண்ணுறாங்க, இது வந்து marriage ஸ்டேஜ் வரைக்கும் போகுது. அந்த டைம்ல வந்து மணப்பெண்ணோ மணமகளோ வந்து தவறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் உருவாகுதுல்ல. இதெல்லாமே வந்து ஜாதகத்துல பார்த்து முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம்?
அந்த ஏழாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா கலத்திரம். அப்போ அந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலத்திர ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு வீக்காக இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையில ஒரு முன்னாடியே இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றது. அது கூட சந்திரன் தொடர்பு, ஆக்சிடென்ட்ஸ் அப்படிங்கும்போது செவ்வாய் சந்திரன் கனெக்டட், இந்த மாதிரிலாம் இருந்து அவங்க ஜாதக ரீதியாகவும் பார்க்கும்போது அந்த பிரச்சனைகள் இருக்குன்றதை இண்டிகேட் பண்ணும்.
ஓகே
கோச்சார கிரகங்களும் ராகு கேதுனுடைய தொடர்புல இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக அந்த வேலையை பார்க்கும்.
Okay ma'am. Okay, இப்போ வந்து நிறைய பிரச்சனைகளெல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டோம். என்னோட லவ் வந்து நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணி ஒரு வழியாக சண்டையெல்லாம் போட்டு marriage வரைக்கும் போயிடுச்சு, marriage ஆயிடுச்சு. இந்த marriage ஆனதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் என்ன ஆகுது அப்படின்னா one month two months six மந்த்ஸ்க்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா jathagam பார்க்குறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க, எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறாங்க. இருந்தாலுமே கல்யாணத்துக்கு அப்புறமே வந்து விவாகரத்து இல்லை நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருதுல்ல, இதற்கு காரணம் என்னவா இருக்கு மேம்?
நிச்சயமா மேம். ஏன்னா நான் நான் பொதுவாக நான் இப்போ நான் பார்த்துட்டு நான் கவுன்சிலிங்கே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். பாதி என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறீங்க, ஆக்சுவலாக உங்களை கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகாமல் தான் முதல்ல உங்களோட லைஃப் வேறு மாதிரி இருக்கும்.
Okay
love பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது. ரொம்ப ஜாலியாக திட்டுத்தனமாக போய் பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்கும். கிஃப்ட் கொடுக்குறது அந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வுன்றது அப்பாற்பட்ட ஒரு விஷயம். ஸோ இந்த கமிட்மெண்ட்டுன்னு வந்தோடனே எங்களுக்குள்ள என்ன ஆகுது அப்படின்னா ஒரு சரியான புரிதல் கிடையாது. நாம ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்த ஆள் வேற, இப்போ ஆஃப்டர் marriage நான் பார்க்குற ஆள் வேறையா இருக்கான், எனக்கு அது புரிதல் இல்லை, அந்த பொண்ணு எனக்கு அப்போல்லாம் டெடிக்கேட்டடாக இருந்தா இப்போ எனக்கு டெடிக்கேட்டடாக இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு புரிதல் பிரச்சனைகள் ஃபர்ஸ்ட் வருது.
okay
என்னன்னா கமிட்மெண்ட்டுன்னு ஒரு விஷயத்தை ஏற்றுக்காத வரைக்கும் அவங்களோட லைஃப் வேற, கமிட்மெண்ட்டுன்னு ஏற்றதுக்கப்புறம் இவங்களோட லைஃப் வேற. இந்த இடைப்பட்ட கால இடைவெளியில பார்த்தீங்க அப்படின்னா இந்த விவாகரத்து பிரச்சனை, நானே சொல்லுவேன், உனக்கு வயசு இருபத்தி நாலு ஆகுது, உன் ஜாதகத்துல இருபத்தாறு இருபத்தேழு வரைக்கும் பிரச்சனை இருக்க மாதிரி காட்டுது.
ஓகே
ஓகே, இந்த இடைப்பட்ட காலத்துல நீ திருமணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா கண்டிப்பா நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான்ப்பா போகணும். நிறைய பிரச்சனை வரும், பிரிஞ்சு போற அளவுக்கு பிரச்சனை வரும்.
okay okay
ஒத்துக்கிறதுக்கு தயார், நீ பார்த்து சரி பண்ணிப்பனா நீ தாராளமா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம். லவ் பண்ணாலுமே விட்டு கொடுக்க தயார். ஒன்றரை வருஷத்துக்கு என்ன வேணா நடக்கட்டும், இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்தாகணும், சண்டை வரட்டும் சச்சரவு வரட்டும், விட்டு கொடுத்து போகணுன்ற முடிவுல இருந்துட்டேன்னா உன்னால் வாழ்ந்துட முடியும். இல்லை அப்படின்னா கண்டிப்பா நீ டிவோர்ஸ்.
okay.
நான் நிறைய பேருக்கு வந்து ஒரு மூணு மாசம்லாம் வருவாங்க, மேம் நாங்கள் லவ் பண்ணோம், கல்யாணம் பண்ணிட்டோம், பட் இப்போ எங்களுக்குள்ள புரிதல் குறைபாடாக இருக்குது, எங்களுக்கு பிடிக்கல, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கல, நாங்கள் டிவோர்ஸ் பண்ணுறோம்லாம் வருவாங்க.
ம் ம்
திருப்பி நான் உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அனுப்பியிருக்கேன், தயவு செஞ்சு நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க, டைம் எடுத்துக்கோங்க, புரியுறதுக்கு டைம் எடுக்கும். இப்போ அவங்க கரெக்டாக நடக்கக்கூடிய தசாபுத்தி காலமே ச சரியில்லாத தசாபுத்தியாக இருக்கும்.
ஓகே ஓகே
அந்த டைம்ல பிரிவினையை தான் கொடுக்கும். ஒரு ஒரு அனுபவத்தை கொடுத்து கிடக்கிறத ராகு, கேது சுருக்கம், ஆசை கையில் ப அனுபவப்பட்டுட்டியா, ஓகே இவ்வளோதானாச்சு தேவையில்ல அப்படின்ற அளவுக்கு தூக்கி போடும். ஸோ இந்த கிரகங்கள்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து சரி பண்ணுறதுக்கான ஒரு ஒரு ஆலோசனையும் கொடுக்கலாம்.
ஓகே மேம், இப்போ வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்கள் பேசும்போது என்கிட்ட சொன்னீங்க, ஒரு திருமணத்துடைய உச்சமே அப்படின்னா குழந்தை பேரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குழந்தை இல்லை அப்படின்றதுக்காகவே விவாகரத்து அப்படின்ற ஒரு விஷயத்த நாடுறாங்கன்றதை வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம கணிக்க முடியுமா?
கண்டிப்பா மேம். இப்போ ஒருத்தரோட jathagam எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த குருன்றது குழந்தைக்காரங்க, சூரியன் குரு ரொம்ப முக்கியத்துவமா நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ரெண்டு கிரகத்தினுடைய தன்மை எங்க இருக்கு, ஆட்சி அதிபதியாவே இருந்துச்சு அப்படின்னாலுமே சரி, குரு குருவோட வீட்டிலேயே உட்கார்ந்துருந்தாலும் சரி, இது ஈஸியா மக்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றான், இது புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்றப்போ குரு வந்து ஆட்சி அதிபதின்றப்போ உங்களுக்கு தனுசுலயோ மீனத்திலேயோ குரு இருக்காரு.
ஓகே
குரு வந்து வக்ர நிலையில இருக்கிறது. அப்ப கண்டிப்பா அவங்க வீட்டுல ஒரு குழந்தை அபார்ட் ஆகும், ஒரு கன்சீவ் ஆகி அவங்க டெலிவரிக்கும் டெலிவரி வரைக்கும் போக முடியாத ஒரு அபார்ஷன் கண்டிப்பா உண்டு.
okay
இது ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த குழந்தைக்காரகன்னு சொல்லக்கூடிய விஷயத்துல ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல உங்களுக்கு சூரியன், குருக்கு ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல சூரியன் இருந்தாலுமே இவங்களுக்கு அந்த குழந்தை பிறப்புல வந்து கொஞ்சம் அப்பா கூட போய் வாழ முடியாத பிரச்சனை, இல்லை அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு இஷ்யூஸ் இருக்கு, அந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கிறத பார்க்க முடியுது.
ஓகே
குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா குறைந்த பாகை அதிக பாகைன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இருந்து அதுவும் குருச்சுவாவோடலாம் கனெக்டட்ல இருந்துச்சு அப்படின்னா இவங்களால ட்ரீட்மெண்ட்டை தான் குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கிற நிலை உண்டு.
ஓகே
ஒரு குழந்தைக்கான காரகம் அப்படிங்கும்போது குரு எடுக்கிறோங்கிறப்போ ஒரு ஆண் பெண் இணை சேர்ந்து ஒரு குழந்தை அழகா பெற்றுக்கிறாங்கன்றப்போ அதுல வந்து அந்த பொண்ணுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயத்துல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. இங்கே அந்த பையனுக்கு அந்த sperm கவுண்ட்கெல்லாம் கரெக்டாக இருக்கணுன்றப்போ இது எல்லாத்தையும் நம்ம கால்குலேட் பண்றோம்.
ஓகே
இது உங்களுக்கு எவ்வளோ நாள் டிலே ஆகும், அவங்க jathagam த்துல என்ன பிரச்சனை இருக்கு, இவங்க jathagam த்துல இப்போ இந்த பிள்ளைக்கு கர்ப்பப்பையில நீர் கட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நீர்க்கட்டி பிரச்சனை குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் அது சரியாகும், அந்த டைம் பீரியட் எடுத்து அவங்களுக்கு நம்ம சொல்லலாம்.
ம் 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 ஓகே.
இந்த குறிப்பிட்ட காலகட்டம் உங்களுக்கு வந்து பாசிட்டிவான கிரகங்கள் வருது, கோச்சார கிரகம் சப்போர்ட் பண்ணுது, சனியினுடைய பார்வை நல்லா இருக்கு, குருவினுடைய பார்வை நல்லா இருக்கு, ஸோ இந்த டைம்ல குழந்தை பிறந்ததுக்கான குடுப்பனை உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்து கொடுக்கலாம்.
ஸோ இந்த ஒரு ரீசனை சொல்லி யாரும் விவாகரத்தை பண்ணாம என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து உங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்லிட்டு இருக்கீங்க.
நிச்சயமா கண்டிப்பா நிச்சயமா. இப்போ எனக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஒரு jathagam ரீசெண்டாக நான் எடுத்தது, ரெண்டு பேருமே விரும்புறாங்க, கல்யாணம் பண்ணிக்க போறோமான்ற அளவுக்கு எனக்கு வந்துடுது.
ஓகே ஓகே
நான் சொன்னேன், இல்லைப்பா இந்த பையனை நீ கல்யாணம் பண்ணிட்டு அந்த பையனுக்கு கொஞ்சம் உனக்கு உன்னை சந்தோஷப்படுத்தக்கூடிய தன்மையும் கம்மியா இருக்கு, ப்ளஸ் வந்து குழந்தை பிறப்புக்கான விஷயங்கள் அங்கே தடை தாமதத்தை காட்டுதுன்னு சொல்லி சொன்னேன்.
ஓகே
மேம் இல்லை, எங்களுக்குள்ள எனக்கு எனக்கு நான் அதை தான் விரும்புகிறேன், எனக்கு ரெண்டு பேருமே நாங்கள் ஆல்ரெடி பிளான் பிளான் பண்ணிட்டோம், எங்களுக்கு குழந்தை வேணாம்.
ஓகே
ஸோ ரெண்டு பேரோட jathagame பார்த்தீங்கன்னா குழந்தை தத்து குழந்தை எடுத்து வளர்க்கக்கூடிய அமைப்பு தான் அவங்க jathagam த்திலே இருக்கு.
okay okay okay
சூரியன், புதன், சந்திரன் இந்த கனெக்டிவிட்டி ஒன்று அஞ்சுல ஒன்பதுல இருக்கு. ரெண்டு பேரோட jathagam த்துலயும் இவன் மாத்தி அமைப்புல இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்குமே என்ன ஆசை இருக்குன்னா, நான் எனக்கு குழந்தை பெற்றுக்க ஐடியா இல்லை, எனக்கு நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கு.
ஓகே
அவருக்குமே வந்து எனக்கு குழந்தை எல்லாம் ஆர்வம் கிடையாது, ஸோ நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மென்டாலிட்டி நாங்கள் இன்னைக்கு இருக்கோம். அப்போ ரெண்டு பேருக்குமே அந்த செவ்வாய் பிரச்சனையும் இருக்கு, ப்ளஸ் இந்த அந்த பையனோட jathagam த்துலையுமே வந்து sperm கவுண்டோடைய நிலைகள்ன்றப்போ இதெல்லாமே பா தெரியுது. இதை நம்ம சொன்னா கூட அவங்க என்ன பண்றாங்கன்னா ஆல்ரெடி அவங்க அந்த மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. அப்போ அவங்களுடைய அமைப்புக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க jathagam மும் இருக்கு. இது ஒரு பிரச்சனையாவே அவங்களே பார்த்துக்கல.
ஓகே ஓகே அதாவது நம்ம எப்படி இருக்கிறோமோ நம்மளுடைய எண்ணங்கள் வந்து jathagam த்துல பிரதிபலிக்குதுன்னே சொல்லலாம்.
நிச்சயமா நிச்சயமா
Okay ma'am, okay ma'am. இப்போ வந்து நான் நிறைய விஷயங்கள் பேசணும். காதலில் பிரச்சனை, கல்யாணத்தில் பிரச்சனை, குழந்தையில பிரச்சனைன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பிரச்சனை சார்ந்து பேசிட்டோம். எல்லா பிரச்சனையுமே இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. என்னுடைய காதல் வாழ்க்கை கல்யாணமாக மாறி குழந்தையா நான் வந்து சந்தோஷமாக வாழணும், இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீரணும் அப்படின்னா நான் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு சூப்பரான விளக்கத்தையும் நம்ம நேயர்களுக்காக கொடுத்துருங்க.
நிச்சயமா. பொதுவாகவே திருமண தடைகளுக்கு காரணம் என்னன்னா ராகு கேதுனுடைய தொடர்புன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ராகு கேது தொடர்பு இருக்கிறவங்க பொதுவாக வந்து நம்ம காளகஸ்திரி, திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம் இந்த மாதிரியான கோயில்களில் போய் நம்ம பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு கலத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ப்ராப்ளம் இருக்குன்றத சொல்லி நம்ம அவங்களுக்கான அவங்க தடை நீக்கக்கூடிய ஒரு பரிகாரம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அவங்க ஒரு சில விஷயங்கள் செய்யும்போது அவங்களோட லைஃப் ரொம்பவே நல்லா இருக்கும். இதுக்கப்புறம் நான் ஸ்பெஷலாக என்னோட கிளைண்ட்ஸ்க்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, கும்பகோணத்து பக்கத்துல திரிசக்தி முற்றம்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு போயிட்டு அவங்க பட்டீஸ்வரம் சொல்லக்கூடிய ஒரு அந்த இடத்துல அங்க ஒரு சிவன் கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு போய் இவங்க வந்து வழிபட்டுட்டு வந்தாங்க, அவங்க பேர்ல அர்ச்சனை பண்ணி ஒரு ஏழு தெய்வம் ஏத்திட்டு விளக்கேத்திட்டு வந்தாங்களே நிச்சயமா அதுக்கப்புறம் இவங்களோட அலையன்ஸ் பார்க்கறதா இருக்கட்டும், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனைகள் இருக்கு, நாங்க தீர்வுக்கு வேணும் அப்படின்னு பேரா கூட போய் கும்பிட்டு வந்தாலுமே சரி, நிச்சயமா ரிசல்ட் அப்படின்றது கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு.
Okay, super ma'am, super. அதாவது வந்து ஒரு காதலில் ஆரம்பித்து திருமண வாழ்க்கையை வந்து எவ்வளோ சூப்பராக இருக்கணும், அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு லவ் பண்ணுற நேராக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்காக தான். திருமண வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனைகளை சரி செய்யணும் அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள். நிறைய விஷயம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஈஸ்வரி மேம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப thank you ma'am. நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. Thank you so much.
நன்றி, வணக்கம்.